தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
என்ன காயத்ரி, நீ சொல்றத பார்த்தா உங்க அக்கா மாப்பிள்ளைய மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற போலயே.
அவரை மாதிரியெல்லாம் இல்லப்பா, அவரே தான் வேணும். அவரை தான் நான் கட்டிக்க போறேன்.
முத்துமணி, என்னடி சொல்றா உன் மக? காயத்ரி, நீ என்னம்மா சொல்ற?
நான் கருப்பசாமி மாமாவை தான்ப்பா கட்டிப்பேன். எனக்கு வெளியில எல்லாம் வேற மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம். என்ன வார்த்தைடி பேசுற?
காயத்ரி, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கருப்பசாமி மாமாவை தான் கட்டிப்பேன். பிள்ளைன்னு பார்க்க மாட்டாடி, அடிச்சே கொன்றுவேன் பாத்துக்க. என்னை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி நான் மாமாவை தான் கட்டிப்பேன். என்னங்க இப்படி பேசுறா?
எதுக்கு இவ இப்படி பேசிட்டு இருக்கா? யார் கொடுத்த தைரியம் இது?
தெரியல எங்க குடிய கெடுக்க பாக்குறாளே, நான் என்ன செய்வேன்? ஏண்டி உனக்கு இப்படி ஒரு புத்தி? ஏமா நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? அம்மா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரிஞ்சுதான் கேக்குறியா? ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தரை, அதுவும் உன் அக்கா புருஷனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க. அறிவு இருக்கிற எவ்வளவு இப்படி பேசுவாளா?
ஏன்பா அதுல என்ன தப்பு? வருஷ வருஷம் முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு பாத யாத்திரை நடந்தே போறீங்களே, அந்த முருகருக்கே ரெண்டு பொண்டாட்டி தானே? முந்தின ஜென்மத்துல அக்கா தங்கச்சியா இருந்தவங்கள தானே அடுத்த ஜென்மத்துல அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
வாய் இருக்குன்னு ஏதாவது பேசிக்கிட்டே போனா வாயை கிழிச்சிருவேன் நாயே.
நீங்க என்னை என்ன செஞ்சாலும் சரிதான்ப்பா, அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி, ஆனா நான் கருப்பசாமி மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இல்லைன்னு வைங்களேன், நீங்க என்னை அடிக்கவும் வேண்டாம் கொல்லவும் வேண்டாம், நானே என் உசுரை விட்டுருவேன். நான் வெறும் வாய் வார்த்தைக்கு மட்டும் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் கேட்டது நீங்க எனக்கு செஞ்சு கொடுக்கலன்னா நான் சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிடுவேன். அண்ணனுங்களை விட்டு மாமா வீட்டில் போய் பேச சொல்லுங்க. தலையில இடிய இறக்கிட்டு போயிட்டாலே நான் என்ன செய்வேன்? என்னங்க
முத்துமணி, இவ என்ன பேசிட்டு இருக்கா? எதனால இப்படி பேசிட்டு இருக்கா?
தெரியல எங்க,
இவ இந்த அளவுக்கு உறுதியா பேசுறான்னா அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? நீ தானே அங்க போய் வந்து இருக்க, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்க மாட்டியா?
என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏங்க ஏங்க மலர் வீட்டுக்காரர் எதுவும் நம்ம பிள்ளைக்கு ஆசை வார்த்தை காட்டி மயக்கி இருப்பாரோ?
அப்படி எதுவும் இருந்திருந்தா ஹாஸ்பிட்டல்ல வச்சு எதுக்காக உங்ககிட்ட மாப்பிள்ளை அப்படி பேசியிருக்கணும்? எதுக்காக உங்க பிள்ளைய கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும்?
ஆமால்ல.
இங்க பாரு, அப்படின்னா நம்ம கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடியே உன் மக அவர்கிட்ட இதை பத்தி பேசி இருந்திருக்கணும். இல்லைன்னா ஜாடமாடையாவது சொல்லி இருந்திருக்கணும்.
ஐயோ அப்படி அங்க சொல்றீங்க?
அதானே நான் நினைச்சேனே, மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆள் இல்லையே, அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைய தன்மையை தானே பேசுவார் யாருக்கிட்டேனாலும். இப்படி உன்கிட்ட மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருக்காருன்னா அப்ப ஏதோ நடந்திருக்கணும்னு நான் அப்பவே நினைச்சேன். இவ ஏற்கனவே அவர்கிட்ட ஏதோ பேசியிருக்கா, அதான் பொறுக்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல வச்சு உன்கிட்ட அப்படி பேசிட்டாரு.
நம்ம பிள்ளை அப்படியெல்லாம் செய்யக்கூடிய பிள்ளையாங்க.
இந்த கண்ணு முன்னாடி தானே பேசிட்டு போறா.
ஐயோ இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே. முதல்ல என் அக்கா பிள்ளைங்க முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? இந்த விஷயத்தை நான் யாருக்கிட்டன்னு போய் என்னன்னு சொல்லுவேன்?
அண்ணங்க கிட்ட சொல்லி மாமா கிட்ட பேசுங்கன்னு சொல்றாளே, இல்லைன்னா செத்து போயிருவேங்கிறாளேங்க.
அதெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் செஞ்சுக்கிட மாட்டா, நீ ஒண்ணும் பயப்படாத.
தீர்மானமா சொல்லிட்டு போறாளுங்க.
இங்க பாரு, அக்கா குடிய கெடுக்கணும்னு நினைக்கிறவ தன்னைத்தானே ஒரு நாள் அழிச்சுக்கிட மாட்டா. நீ பேசாம இரு. இவ போக்குக்கு இவளை விட்டுக்கிட்டு இருந்தோன்னு வை, நம்ம மானத்தை வாங்கிடுவா. நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிறேன் இந்த விஷயத்த. வெளியே போயிட்டு வாரேன், பிள்ளைய பாத்துக்க. ஒத்த பொம்பளை பிள்ளைன்னு பாராட்டி சீராட்டி வளர்த்து நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி விட்டா என்ன வேலை பாத்துக்கிட்டு நிக்குது. அட அண்ணாத்த, அண்ணாத்த, உங்க அண்ணன் எங்கடா? வசூலுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள போய் குளிச்சுட்டு வரேன்ட்டு போனாரு. வர்ற நேரம் தான். நீங்க வாங்க அண்ணாத்த, உட்காருங்க. அட ஹாய் அண்ணாத்த, குளிக்க போயிருந்தேன் அண்ணாத்த. லை பாய் விடமோ ஆரோக்கியம் அவ்விடமே லை பாய். அண்ணாத்த, நீ என்ன சோப்பு போட்டு குளிப்ப? ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம் உனக்கு. தெரிஞ்சுக்கலான்னு தான் அண்ணாத்த. ஏன்னா என்கிட்ட இல்லாதது உன்கிட்ட இருக்குன்னு தானே என் செல்லக்குட்டி சாரி மலர்வெளி மேடம் என்னைய விட்டுட்டு உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதான் கேக்குறேன், சொல்லு, நீ என்ன சோப்பு போட்டு குளிப்ப? ஒன்னும் இல்ல, உனக்கு வாங்குனது பத்தலன்னு நினைக்கிறேன். சாரி அண்ணாத்த. சரி சொல்லு, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த? அந்த சந்தோஷ் இருக்கான்ல, அவனை காணும்னு அவங்க அப்பா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு வெண்ணிலாவோட அண்ணங்க மேல. அடப்பாவி, இப்ப அவங்க எங்க இருக்காங்க? ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. எங்க? இங்க நம்ம ஏரியா ஸ்டேஷன்லயா? இங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? அங்க அந்த ஹோட்டல் இருக்கிற ஏரியா ஸ்டேஷன்ல. அந்த ஏரியா ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் யாரையும் நமக்கு தெரியாதே. இங்க என்ன நம்ம கோபாலன். உங்க ஏரியாவிலனா அண்ணாத்தா உன் ஃப்ரெண்டு தான் இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல, போய் சொல்லிட்டு வந்துட்டேன். என்னன்னு? அது ஒரு மாதிரி சொல்லி மேனேஜ் பண்ணிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமை காலையில இருந்து சந்தோஷம் காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரா. நான் என்ன சொன்னேன், சாயங்காலமா எங்க வீட்டுக்கு வந்து என்னையும் என் தம்பியையும் மிரட்டிட்டு போனான் சந்தோஷ் அப்படின்னு சொன்னேன். ஆ, இதப்ப ஒன்னேவே மிரட்டி இருக்கானா ராஸ்கால். ஆமா அண்ணாத்த, அவன் தான் சாயங்காலம் வரைக்கும் ரூமுக்குள்ள தூங்கிக்கிட்டு தானே கிடந்தான். அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கு தெரியும், போலீஸ்காரங்களுக்கு தெரியாதுல்ல. ஆமால்ல. அதான் நான் அப்படி சொன்னதும் சந்தோஷோட அப்பா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என் பையன் என் கூட தான் இருந்தான்னு சொல்லிட்டாரு. போட்டு வாங்கிட்ட. ஆமா பின்ன. சரி அப்புறம்? அப்புறம் என்ன, அந்த இன்ஸ்பெக்டர் ஹோட்டல்ல போய் விசாரிக்கிறதுக்கு போயிருக்காரு. சிசிடிவியை செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓகே அண்ணாத்த, இப்ப இவ்வளவு விஷயத்த என்கிட்ட எதுக்கு சொல்லிட்டு இருக்க? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணா முதல்ல மாட்டுறது அந்த பொண்ணு தான். எந்த பொண்ணு? தேவசேனா. தேவசேனாவா? அண்ணாத்த அது யாரு? டேய் நீ தாண்டா அது. அட ஆமா, நான் தான் அனுஷ்கா. ஆமா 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 ஆமா, நான் தான் தேவசேனான்னு பேர் வச்சேன். ஆமா அண்ணாத்த மறந்துட்டேன். ஆமா என்னவா, நான் எதுக்கு மாட்ட போறேன்? அவனே ரூம் கதவை தட்டி தானே அவனை வெளியே கூப்பிட்ட. ஆமா, அந்த காரிடார்ல நின்று தானே பேசிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் தானே நீ ஓ ரூம்குள்ள கூட்டிட்டு போன அவனை. ஆமா, இப்போ சிசிடிவியை செக் பண்ணா சந்தோஷ் ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறது தெரிஞ்சிரும்ல. ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கிறது தானே தெரியும் அண்ணாத்த, அது நான் எப்படி தெரியும்? நான் தான் சொல்லிடுவேனே.
அண்ணாத்த, இதெல்லாம் அநியாயம் பாத்துக்கோ. உனக்கு ஒத்தாசை பண்றதுக்கு தானே அவ்வளவு கஷ்டப்பட்டு பொம்பளை கட்ட போட்டுட்டு வந்தேன். நீ எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மட்டுமா பொம்பளை வேஷம் போட்டுட்டு வந்த? என் தம்பிக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் தான் பொம்பளை வேஷம் போட்டுட்டு வந்த. அண்ணாத்த, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கலாமா? நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு ஆயிட்டோம். எப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோமா? ஆமா இல்லையா பின்ன? ஒரு ரெண்டு கிலோ மட்டன் எலும்போட போட்டு தரட்டா? மலர்வழி மரத்துக்கு நல்லா சூப் வச்சு கொடுத்து உடம்ப தேத்தி விடு. அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணா என்ன அர்த்தம்? எப்பா சிரிச்சிட்டியா? அப்ப சும்மா தான் சொன்னியா? சும்மா தான் சொன்னேன். கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன் போ. உன்னைய மாட்டி விட்டா நானும் சேர்ந்து தானே மாட்டுவேன். கொஞ்சமாவது யோசிக்கிறியா நீ? நீ எதுக்கு மாட்ட போற? நீ எப்படியாவது தப்பிச்சிருவ, நான் தான் மாட்டுவேன். என்னை தான் பிடிப்பானுங்க. அப்படியெல்லாம் விட்டுருவேனா நானு? விட்டுற மாட்டியா அண்ணாத்த? எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, அப்படியெல்லாம் விட்டுருவேனா உன்ன? Thanks அண்ணாத்த, லவ் you. ஆரம்பிச்சிட்டியா? சரி, எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. அனுஷ்காவோட மயக்கத்துல மறுபடியும் அந்த சாரியை கட்டிட்டு அதே கெட்டப்ப போட்டு எங்கேயும் போயிடாத. ஆ okay okay. உன்னை பார்த்துட்டு அப்படியே அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆ சரி சரி, வரட்டா? அண்ணாத்த கறி எதுவும் எடுத்துட்டு போறியா? ஆ அதெல்லாம் வேண்டாம், நான் கிளம்புறேன். நெஞ்செலும்பு? ஆஹா வேண்டாம், நான் கிளம்புறேன். குருத்தெலும்பு? வேண்டாம். அண்ணாத்த கால் எலும்பு? இப்போ உன் எலும்ப நான் உடைக்க போறேன், வழி விடு, நான் கிளம்புறேன். அண்ணாத்த ஒரு ஆட்டை வெட்டி பார்ட்டு பார்ட்டா பிரிச்சு வச்சிருக்கேன். உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, எடுத்தாரேன் கொண்டு போ. நீ வழியை விட்டா போதும் சாமி, நகரு. அண்ணாத்த தலைக்கறி எதுவும் கொண்டு போறியா மலர்வழி மேடத்துக்கு? ஏ போப்பா. அண்ணாத்தே ஒரு நாளாவது நம்ம கடையில கறி வாங்க வச்சிடலான்னு பார்த்தா நடக்காது போலயே. ரிங் மாஸ்டர் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார், வேர்க்காதே எனக்கு விசிறிகள் கோடி இருக்கு. ஏக்கா கருப்பாய்,
ம்
அந்த ஃபேனை போடே, கொஞ்சம் வேக்கிற மாதிரி இருக்குல்ல தை பிறந்ததும்.
ம்
ஃபேனை போட்டு ரெகுலேட்டரை பத்துல வை.
ம்
ஓய் கருப்பாய்.
ம்
ஏய் ஏக்கா இந்தா உன்னதான்.
ம்
ஏய் ஷாலினி,
ம்
ஏந்தா பேய் எதுவும் பிடிச்சிருச்சா?
இல்லடா.
எப்பா பேசிட்டியா? ஊ ஊ ஊன்னுகிட்டே இருந்த, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன்.
அக்கா யோசிச்சுட்டு இருந்தேன்டா.
அதெல்லாம் மூளை இருக்கிறவங்க பண்ற வேலை, நீ எதுக்கு தேவையில்லாம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற?
என் மாடு.
ஆ அப்படி வா ஃபார்முக்கு. சரி, என்ன யோசிச்சுட்டு இருந்த?
உங்க மாமாவை பத்தி தான்டா.
அந்த மீசக்காரரை பத்தியா? அந்த ஆளை பத்தி யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மீச மட்டும்தான் இருக்கு.
ஏ அறிவு கட்ட மாடு.
சரி சொல்லு, என்னதான் யோசிச்சுட்டு இருந்த?
நேத்து போன்ல என்கிட்ட கத்து கத்துன்னு கத்துனார்ல, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அந்த மீசக்காரரை தூக்கிடுவோமா?
என்னது, என்னடா சொல்ற பாவி?
பின்ன உன்னை திட்டினார்ல, அதான் தூக்கிடுவோமா?
ஏண்டா அதுக்குன்னு ஒரு மனுஷனை கொல்ற அளவுக்காடா போவ? முதல்ல அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா?
எது கொல்றதா?
ஆ,
நான் எங்க அப்படி சொன்னேன்?
நீ தானேடா இப்ப சொன்ன தூக்கிடுவோன்னு.
ஏ லூசு கருப்பாயி, தூக்கிடுவோம்னா உடனே அங்க போயிட்டியா? நான் சொன்ன தூக்கிடுவோம், நிஜமாவே தூக்கிடுவோம். ஐயாவும் நானும் சேர்ந்து உன் மீசக்காரரை தூக்கி டொம்முன்னு கீழே போட்டுருவோம்.
சின்ன பிள்ளைங்கிறது சரியா தான் இருக்கு, எந்திரிச்சு போக மாடு அங்கிட்டு.
யாரு, நானா? நானா சின்ன பிள்ளை?
ஆமா ஆமா, பெரிய குமரன் தான்.
ஐயா சரி, என்ன யோசிச்சுட்டு இருந்த சொல்லு.
அதான்டா நேற்று ஃபோனில் கத்திக்கிட்டே இருந்தார்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதத்தான் சொல்லிட்டேல கருப்பாயி, அதை யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, அத சொல்லு.
அதில் யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குடா. சாதாரணமாக பார்த்தா அவர் என்கிட்ட கோவப்பட்டு கத்துன மாதிரி தான் தெரியும். ஆனால் அதை வேற ஒரு ஆங்கிளில் பார்க்கணும்.
வேற ஆங்கிள்னா என்ன, ஒரு நைன்டி டிகிரியில பார்த்தா சரியா வருமா?
ஏ மாடு, எந்திரிச்சு போ அங்கிட்டு.
அந்த ஆளு கண்ணா பின்னான்னு கோவப்படுற ஒரு கோவக்காரரு. அவர் கத்துனதை எந்த ஆங்கிள் நீ யோசிச்சு பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அது உனக்கு, ஏன்னா நீ சின்ன பையன், உனக்கு அதெல்லாம் புரியாது.
இங்கே பாரு, சும்மா சும்மா சின்ன பையன் சின்ன பையன் சொல்லாத. உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. Just one month difference.
அப்படி பார்த்தாலும் என் வயசு என்ன, உன் வயசு என்ன மாடு? என் அனுபவம் என்ன, உன் அனுபவம் என்ன?
விட்டா நூத்து கிழவி மாதிரி பேசிடுவ. சரி சொல்லு, என்னதான் யோசிக்கிற?
அத உன்கிட்ட சொன்னா உனக்கு புரியாது, பெரியவன் வரட்டும், அவன்கிட்ட சொல்றேன்.
அண்ணே வந்தாச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து, குளிக்க போயிருக்கு.
அதான்டா குளிச்சுட்டு வரட்டும் சொல்றேன். சரி, உங்க அண்ணங்காரன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கானே, இன்னைக்கு உனக்கு லீவு தானே, நீ போய் அங்க இருக்க வேண்டியதானே உங்க மைனிக்கு துணைக்கு?
ஆ இந்த போ போறேன். ஆத்தா சாப்பாடு செஞ்ச உடனே எடுத்துட்டு போவேன்.
ஆ சரி.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, என் மைனிக்கு நான் ஒரு புது ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ பாடுறா, ஸ்பேனரு ஸ்பேனருன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, அவன் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வர்றதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்த, அவ வந்தா நான் இந்த வீட்டை விட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு இருந்த.
அது அறியாத வயசு.
ம்
நீ கேளு, அந்த ட்ரெஸ்ஸை என் மைனி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வரும்போது போட்டுட்டு வரணும்.
ஓஹோ,
ஆமா, வெண்ணிலாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அன்னைக்கு நம்ம கடைக்கு போனோம்ல, அப்போ அவளுக்கும் மைனிக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வேற வேற கலர்ல எடுத்தோம்.
பாடுறா, பிள்ளைக்கு அந்த அளவுக்கு பொறுப்பு வந்துருச்சா?
மைனி பொங்கலுக்கு சேலை கட்டுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. தெரிஞ்சிருந்தா அந்த ட்ரெஸ்ஸை நான் முதல்லயே மைனி கிட்ட கொண்டு போய் கொடுத்து பொங்கல் எனக்கு இதை போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுக்குள்ள அண்ணன் பட்டு சேலை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டாரு.
ஆ, நீ ஏன் உன் மைனிக்கு எடுக்கணும்னு நினைக்கிற? உங்க அண்ணங்காரன் நினைக்காம இருப்பானாடா?
ஆமா அக்கா,
டேய் எந்திரா, உங்க அண்ணன் வந்துட்டான்.
அதெல்லாம் வேண்டாம், அவன் உன் மடியிலே படுத்துக்கட்டும், நீ கொஞ்சம் உள்ளவா. ஏம்மா, இதுக்கு எங்க அக்கா சொன்னப்பவே நான் எந்திரிச்சிருப்பேன். அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும், உன் மடியிலே படுத்திருக்கட்டும்னு சொல்லிட்டு அவளை எந்திரிச்சு போக சொன்னா நான் யார் மடியில படுப்பேன்? டங்குன்னு முட்டிட்டேன். அடுத்து யார் மடியில தலை வைக்கலாம்? அதோய் அதோய்.
தம்பி என்னையா?
இல்ல, நானும் இதை பத்தி கேட்க கூடாது, டீசன்சி இல்லைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா, உனக்கும் மச்சானுக்கும் டேர்ம்ஸ் எப்படி இருக்கு?
தேங்க்ஸா? என்னடா தம்பிக்குட்டி, அதை விடு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
இந்தா அப்படியே சமாளிக்காத, தள்ளு. முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்னடா?
தள்ளு நகர், முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன மாடு?
ஆமா, நேத்து ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது தம்பி சொன்னான் மச்சான் உன்கிட்ட போன் பண்ணி ஏதோ கத்திட்டு இருக்காருன்னு. என்ன விஷயம்? ஆமா, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், அடிக்கடி உன் மேல கோவப்பட்டுட்டே இருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா.
இங்க பாரு, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காத. பார்த்துட்டு தான் சரி புருஷன் பொண்டாட்டி விஷயத்துக்குள்ள நம்ம தலையிடக்கூடாதுன்னு பேசாம இருக்கேன். நீ ஆசைப்பட்டேன்னு சொல்லி தான் இந்த சம்பந்தத்தை பேசி முடிச்சோம். அவரும் சரின்னு சொன்னதுனாலதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. இப்ப என்ன என்னவா அவருக்கு? எப்ப பார்த்தாலும் சும்மா மூஞ்சி தூக்கி ஒன்றரை முழத்துக்கு நீட்டி வச்சுக்கிட்டே இருக்காரு. என்னவா அவருக்கு? என்ன வேணுமா? என்ன பத்தலையா?
தம்பி கொஞ்சம் பொறுமையா இரியா.
இங்க பாரு, நானும் பொறுமையா தான் போயிட்டு இருக்கேன், உன்னை கட்டி கொடுத்துருக்கோமேன்னு. என்னைக்கு பொறுமை எல்லாம் மீறி அவரை கை நீட்டுவேன்னு தெரியாது எனக்கு.
அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா, அவர் என்கிட்ட நல்லா தான் பழகுறாரு.
எனக்கு ஒன்னும் பார்த்தா அப்படிலாம் தெரியல.
ஆ, இவர் பெரிய அனுபவஸ்தேன், பார்வையிலே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாரு.
புதுசா கல்யாணமானவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கும் தெரியும், நானும் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன நடக்குது உங்களுக்குள்ள? உங்ககிட்ட நல்ல விதமா இருக்காரா இல்லையா?
அதெல்லாம் ரொம்ப பிரியமா தாண்டா இருக்காரு, அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை.
இதை என்ன நம்ப சொல்றியா?
வேணா எங்க வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்து பாக்குறியா?
அக்கா இங்க பாரு, நாலு சோத்துக்குள்ள பொண்டாட்டிக்கிட்ட அனுசரணையா இருக்கிறவன் வெளியில எப்படி நடந்துக்குவான்னு எனக்கு தெரியும். அது தெரியாத அளவுக்கு நான் சின்ன பிள்ளை இல்ல. வெளியே நாங்க நாலு பேர் இருக்கும்போது உன்னை இப்படி முறைக்கிறாரு, இப்படி பேசுறாருன்னா அப்ப நாலு சோத்துக்குள்ள உங்ககிட்ட எப்படி நடந்துப்பாரு அவரு?
தம்பி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லடா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். இதெல்லாம் உனக்கு எப்படிடா நான் புரிய வைப்பேன்? நீ முதல்ல நான் சொல்ல வர்றதை என்னன்னு கேளு.
நான் சொல்றதை நீ முதல்ல கேளு. ஒரு பத்து நாளைக்கு நீ இங்கே இரு,
இருந்து
அவர் மட்டும் போகட்டும்.
எதுக்கு?
பொண்டாட்டி இல்லாம இந்த பத்து நாளும் அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிறத வச்சே உங்க ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் எப்படி இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். நீ இங்கே இரு, பொங்கல் முடிஞ்சு ஒண்ணு கிளம்ப வேண்டாம்.
இல்ல, இன்னைக்கு நைட்டு கிளம்பணும்னு சொல்லியிருக்காரு.
தம்பி இங்கே பாரு, என் மேலே பிரியம் இல்லாமல் இருக்கிறவரு என்னை எப்படி இன்னைக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைப்பாரு? நீ இங்கே இருந்தா இரு, இல்லை எங்கேயும் வந்தா வான்னு தானே இருப்பாரு.
ஆ அப்புறம்?
அன்னைக்கு நீ ஹோட்டலுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கூட்டிட்டு வந்தார் பாத்தியா?
ஆ சரி, வேற?
வேற என்ன, இப்படி ஒன்னே உனக்கு படம் காட்டிக்கிட்டே இருக்க முடியும்? புருஷன் பொண்டாட்டின்னா அப்படித்தான். திடீர்னு கோவம் வந்தால் திட்டத்தான் செய்வார், பாசம் வந்தால் கொஞ்சம் தான் செய்வார். அதுலேயே அவர் போலீஸ்காரரு, அவர் வேலை அப்படி. எப்போ பார்த்தாலும் குற்றவாளிகளோட பழகி பழகி கொஞ்சம் மூர்க்கமாக தான் இருப்பார். அந்த கோவத்தை எல்லாருக்கிட்டையுமா காட்ட முடியும்? என்கிட்ட தான் காட்டுவார்.
அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். கோவத்தை மட்டும்தான் உன்கிட்ட காட்டிட்டு இருக்காரு. எப்பவும் எங்கேயும் அன்பா பாசமா உன்கிட்ட பேசி நான் பார்த்தது இல்லையே.
அப்படி பாசமாக அன்பா பேசுகிற அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லடா தம்பி. அதை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட பேச வந்தேன். அதை என்னன்னு கேட்காம அதுக்குள்ள நீ தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிக்கிற.
ஓஹோ சரி, என்னன்னு சொல்லு.
என் புருஷன் மீசக்காரரு நெச்சத்துக்குமே பாசக்காரர் தான்
ஆமாமா, என் பொண்டாட்டி விஷயத்திலேயே தெரியுது உன் புருஷன் எவ்வளவு பெரிய பாசக்காரருன்னு.
தம்பி. அதை பற்றி தாண்டா நானும் பேச வந்தேன். கொஞ்சம் காது கொடுத்து அக்கா சொல்றத பொறுமையா கேளு.
சரி சொல்லு.
என் வீட்டுக்காரருக்கு தன் தங்கச்சி மேல நிறைய பாசம் இருக்குடா.
எப்படி எப்படி இன்னொருக்க சொல்லு.
தம்பி கேலி பண்ணாத, நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாரு. நேத்து அவருக்கு பொங்கல் டைம்ல டியூட்டி போட்டிருக்காங்க, அதுவும் பேட்ரோலிங். எவ்வளவு கூட்டம் இருக்கும் பஜாருக்குள்ள. ஆனாலும் தங்கச்சி கூப்பிட்டுட்டான்னு நீ ஒரு ஃபோன் பண்ணி சொன்னதும் அத்தனை வேலையும் விட்டு போட்டு வந்து நின்னாரு பத்தியா ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா.
அங்கதான் அவரோட பாசத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் நீ எவ்வளவு பிஸியா இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு தம்பி வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டா அத்தனை வேலையும் தூக்கி போட்டு உடனே வந்து நிப்ப பாத்தியா?
ஆ
ம் அந்த உன்னோட குணத்தை நேற்று என் புருஷன்கிட்ட நானும் பார்த்தேன். அவர் நினைச்சிருந்தா எனக்கு வேலை இருக்கு சாயங்காலமா வர்றேன்னு சொல்லி இருந்திருக்கலாம். அதுவும் ஃபோன் பண்ணது நீ. உன்கிட்ட எகிர்றதுக்கு அவருக்கு காரணமா வேணும் சொல்லி இருந்திருக்கலாம்ல. இப்ப வர முடியாது சாயங்காலமா வர்றேன்னு ஏன் சொல்லல? போட்டது போட்டபடி அப்படியே கிளம்பி வந்தாரா?
ஆமா வந்தாரு.
அப்படின்னா தங்கச்சி மேல பாசம் இல்லாமலாடா வந்திருப்பாரு.
அப்புறம் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் எலியும் பூனையுமால இருக்காங்க.
அப்படின்னா தப்பு பூனை மேல மட்டும் இல்ல, எலி மேலையும் இருக்கலாம்ல. இல்ல பூனையை எலி புரிஞ்சுக்காம இருக்கலாம், எலியையும் பூனை புரிஞ்சுக்காம இருக்கலாம்.
என்னக்கா சொல்ல வர?
அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேருக்கு நடுவுல என்னமோ நடந்திருக்கு. என்ன நடந்தது, அது எப்ப நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னமோ நடந்திருக்கு. அதுக்கு மேல ரெண்டு பேருக்கும் பாசம் அதிகமாகவும் இருக்கு. அந்த பாசத்தை மீறி கோபமும் அதிகமா இருக்கு. அதான் ரெண்டு பேரும் இப்படி எலியும் பூனையுமாவே இருக்காங்க.
ஓஹோ சரி இருக்கட்டும். இப்போ நான் கேட்ட கேள்விக்கும் நீ சொல்ற பதிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நான் கேட்டது உன் வீட்டுக்காரரு உன்கிட்ட ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி கடுகடுன்னு இருக்காருன்னு கேட்டேன். ஆனா நீ அவரையும் அவர் தங்கச்சியும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்க.
தம்பி, எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குடா. நீ யோசிச்சு பாரு. தனக்கு கல்யாணம் நடந்தா போதும்னு நினைக்காம தான் கல்யாணத்தோட சேர்த்து தன் தங்கச்சி கல்யாணத்தையும் முடிச்சு போட்டு உன் தலையில அவளை கட்டினாருன்னே வையி. ஆனா அதுக்கு உள்ள பின்னாடி என்ன காரணம் இருக்கு? தன் தங்கச்சி மேல உள்ள பாசம். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சது எதுக்கு? தன் தங்கச்சியால எப்படியும் பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி பிரச்சனையே வந்தாலும் அந்த பிரச்சனையை என்னைய வச்சு சரி பண்ணிடலான்னு ஒரு பிளான் போட்டிருக்காரு. அப்ப என்ன காரணம்? தன் தங்கச்சி மேல உள்ள பாசம் தானே.
இதெல்லாம் தெரியாத அளவுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையாக்கா?
தெரியும்னா உன் பொண்டாட்டி கிட்ட போய் கேளு, ஏன் உங்க அண்ணன் கிட்ட இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு.
இதெல்லாம் நீ சொல்லி தான் நான் கேட்கணுமா? அதெல்லாம் நான் எப்போ கேட்டுட்டேன்.
கேட்டுட்டையா? என்னடா கொஸ்டின் கேட்க முன்னாடியே ஆன்சர் சொல்ற. சரி, என்ன சொன்னா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா எங்க அண்ணனை எனக்கு பிடிக்காது இதான் சொன்னாங்க.
ம் நான் இன்னைக்கு தான் பெரிய அரிய வகை கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன்னு நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப நீ இதை முதல்ல அவகிட்ட கேட்டுட்டியா?
எப்போவோ கேட்டாச்சு, கேட்டதுக்கு அவங்க பதிலும் சொல்லியாச்சு. நானும் உங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் சாஃப்டா பேசுங்கன்னு சொல்லி பார்த்துட்டேன். வாய்ப்பே இல்லை அதுக்கெல்லாம். நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க ஸ்ட்ரிக்டா. அதுக்கு மேல நான் என்ன செய்யறது?
அப்படின்னா நீ முதல்ல உன் பொண்டாட்டி அடக்கு என்ன, அதுக்கப்புறம் என் புருஷன்கிட்ட வா. தள்ளு, நான் போய் ஆத்தா சமையல் முடிச்சிட்டாளான்னு பாக்குறேன்.
இரு இரு இரு, நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லல.
டேய் தள்ளுடா, அடுப்புல சாம்பார் வச்சுட்டு வந்திருந்தேன், போய் சட்னி ஆட்டணும்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம இங்க இருந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னு வை, அடுத்த அடி உன் புருஷனுக்கு தான் விழும். ஒழுங்கு மரியாதையா பதில் சொல்லு. அவர் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாரு?
இவன் என்னடா சுத்தி சுத்தி அங்கேயே வந்து நிக்கிறான்.
இங்க பாரு, உன் புருஷன் எப்ப பார்த்தாலும் வெறப்பாதான் இருக்காரு. புது மாப்பிள்ளைக்கு உண்டான ஒரு பொலிவு தேஜஸ் எதுவுமே அவர் முகத்துல இல்ல. அதனாலதான் கேக்குறேன்.
ஆ, அதனாலதான் உன் முகத்துக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுதா? புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ள.
நான் கேட்டதுக்கு இது பதில் இல்ல.
தம்பி, அவர் போலீஸ்காரருடா, அப்படித்தான் இருப்பாரு.
எனக்கும் போலீஸ் சர்க்கிள்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது உனக்கே தெரியும். இப்ப நான் கேட்டதுக்கு ஒழுங்கா பதில் சொல்ல போறியா? என்ன வேணுங்குது உனக்கு?
தம்பி, நிஜமாவே அவர் என்கிட்ட பாசமா தாண்டா இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் நல்லா அந்யோன்யமா தான் இருக்கோம்.
அப்படின்னா இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல மருமக பிள்ளை எதிர்பார்க்கலாமா?
ஆ, அது நாங்க ரெண்டு வருஷத்துக்கு தள்ளி போட்டிருக்கோம். தள்ளு. கேக்குறான் கேள்வி, அக்கா கிட்ட பேசுற பேச்சா இது?
நான் தான் கேட்கணும், வேற யார் கேட்பாங்க? நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன் உனக்கு.
அவரு தன் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தான் குழந்தை பத்துக்கலாங்கிற ஐடியாவில் இருக்காரு. அதனால நீங்க ரெண்டு பேரும் முதல்ல ஒரு நல்ல செய்தியை சொல்லுங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்கலாம்.
ஏமா ஏமா,
என்னங்க மாமா வந்துட்டீங்களா? அக்கா எட்டே, இவங்க வந்துட்டாங்க. சத்தம் கேட்டு தானே ஓடியாரேன். ஏங்க வந்துட்டீங்களா? ஒரு பிரச்சனை இல்லை இல்லைங்க. ஐயா கண்ணு, என்னையா இப்படி ஆகி போச்சு? என்னையா நம்ம குடும்பத்துக்கு வந்த சோதனை?
ஏமா இருங்கம்மா இருங்கம்மா, ஒண்ணும் இல்ல.
ஏத்தே கொஞ்சம் இங்கிட்டு வாங்கத்தே. ஏங்க வந்துட்டீங்களா?
ஏங்க ஸ்டேஷன்ல ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஒரு பிரச்சனை இல்லை இல்லைங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. அந்த சந்தோஷ அவங்க அப்பா தான் ஒளிச்சு வச்சிருந்திருக்காரு, கண்டுபிடிச்சிட்டாங்க.
நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல உங்க மேல ஒரு பழியும் வராம தப்பிச்சிட்டோம். ஆமையா, உங்க அப்பா ஒருத்தர் அங்க இருக்கிறது பத்தாதா, குடும்பமே போய் அங்க உட்காந்துருக்கணுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், கருப்பசாமிக்கு யார் தகவல் கொடுத்தது சொல்லுங்க? அவருக்கு யார் தகவல் கொடுத்தது?
நான் நாங்க தாங்க ஃபோன் பண்ணி. தப்பா நினைச்சுக்கிடாதீங்கங்க. வீட்டில் ஆம்பளை ஆளுங்க நீங்க யாரும் இல்லாம எங்களுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. மாமாவும் அங்க இருக்காரு, உங்களையும் கூட்டிட்டு போயிட்டா நாங்க என்னங்க செய்வோம்? அதான் உங்களை எப்படியாவது வெளியே கொண்டாடணும்னு அந்த தம்பிக்கிட்ட ஒத்தாசை கேட்டோம். ஏங்க அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பிங்க. அவரோட தம்பியும் அப்படித்தான். மொத்தத்தில் அந்த குடும்பமே நல்ல குடும்பம். நாங்கள் நல்லா பழகி பார்த்துருக்கோம். நீங்கள் பழகுனது இல்லாததுனால உங்களுக்கு கோபம் வருது, ஆத்திரம் வருது. ஆமாம் மாமா, கொஞ்சம் கோவத்தை விட்டுட்டு யோசிச்சு பாருங்களேன். ஆமாய்யா பிள்ளைங்களா, அவங்க வீட்டில் எல்லாரும் நல்லா பழகுவாங்க. குடும்பமும் நல்ல வசதியான குடும்பம். நம்ம பிள்ளைய அங்கே கட்டி கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லது தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேரும் கோவப்படாமல் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த தம்பி மட்டும் இல்லைன்னா இந்த சந்திரகாந்தோட கோணம் நமக்கு தெரிஞ்சிருக்குமா? இந்நேரத்துக்கு நம்ம சொத்தையெல்லாம் பிடுங்கி நம்மளை நடு ரோட்டில் நிற்க வச்சிருப்பான் அவன். எங்க கோபாலனுக்கு ஃபோன் போட்டு அவர் எடுக்கலைன்னு தாங்க அந்த தம்பிக்கு கூப்பிட்டோம். என்னங்க?
நாங்க தான் தப்பு பண்ணியிருக்கோம், அதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஸ்டேஷனுக்கு வந்து அந்த தம்பி எங்களை எப்படி தெரியுமா கூப்பிட்டாரு? ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்ச உடனே மச்சான் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு.
ஏங்க அப்படின்னு அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா புரிஞ்சுக்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஏங்க அப்ப ஸ்டேஷன்ல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உங்களை விட்டுட்டாங்கல்ல, இனிமேல் அங்கே போக வேண்டியது இல்லைல்ல?
ஆஹா தேவையில்லை. ஆனா இந்த ஊருக்குள்ள நமக்கு எவ்வளவோ செல்வாக்கு இருந்தும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எதுவுமே நமக்கு பயன்படலை பத்தியா? ஆமாடா தம்பி, வெறும் செல்வாக்கு மட்டும் இருந்தா பத்தாதுடா தம்பி, நாலு நல்ல மனுஷங்களையும் நம்ம சேர்த்து வச்சிருக்கணும். ஆமாண்ணே.
ம் மாமா.
என்னம்மா?
இல்லை அப்படின்னா நம்ம ஒரு தடவை அங்கே வீட்டுக்கு போய் நம்ம பிள்ளையையும் அந்த மலர் பிள்ளையையும் பார்த்துட்டு வருவோமா? நம்மளால தான் அந்த பிள்ளை இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கு.
போகலாம், அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
மாமா கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாரோ?
அந்த ஏரியா ஸ்டேஷனுக்கு போய் அப்பாவை பார்த்துட்டு வரோம். அப்புறம் எங்களுக்காக இவ்வளவு ஹெல்ப் பண்ணவரு அப்பாவுக்காகவும் ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அப்பாவை எப்படியாவது வெளியே கொண்டு வர்றதுக்கு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்போம். அவர் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாருன்னா ரொம்ப லேசா போயிடும்.
பேசி பாரியா, நம்ம பிள்ளைய அங்கே கட்டி கொடுத்துருக்கோம், ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயிட்டோம்ல, கேட்டு பாரு, பேசி பாரு. அதான் நம்ம குடும்பத்தோட போய் அப்படியே நம்ம பிள்ளைய பார்த்துட்டு மலரையும் பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி மாமாவை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒத்தாசையும் கேட்டுட்டு வருவோம்.
சரி, அப்படின்னா நாளைக்கு போவோமா?
முத முதல்ல பிள்ளைய கட்டி கொடுத்த இடத்துல போய் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல நாளாக நல்ல நேரமாக பார்த்து போவோம்.
சரி, அப்ப பாருங்க, என்ன ஏது வேணுமோ எல்லாத்தையும் வாங்குங்க, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க தே, என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போடுங்க, அவங்கள போய் வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஆமா, என் பிள்ளைக்கு பொங்கச்சீர் கொடுக்கணும். கையோட அப்படியே கொடுத்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு மலர் பிள்ளையையும் பார்த்துட்டு அப்படியே இவங்க சொல்ற மாதிரி அப்பாவை வெளியே கொண்டு வர்றதுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசிட்டு வருவோம். மாப்பிள்ளைக்கும் வெண்ணிலாவுக்கும் பட்டு வேட்டி பட்டு சேலை எடுக்கணும் தே. ஆ சரி வாங்க, லிஸ்ட் எல்லாம் எழுதுவோம் என்னென்ன வாங்கணும்னு.
நம்ம வீட்டு பொம்பளை ஆளுங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு பாத்தியா தம்பி? ஆமாண்ணே. அப்பாவை வெளியே கொண்டு வந்துடலாமா? நம்மளை தேடி வந்து மச்சான்னு கூப்பிட்டாரு, நமக்காக இந்த ஹெல்ப்பை பண்ண மாட்டாரா என்ன? கண்டிப்பா பண்ணுவாரு, போய் கேட்டு பாப்போம். ம் சரி, முதல்ல தங்கச்சிக்கு பொங்கச்சீர் கொடுக்கறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்குவோம். வாங்கிட்டு கையோட போய் பார்த்துட்டு வந்துருவோம். ம் சரிங்கண்ணே.